கர்த்தருடைய வார்த்தையிலே நம்முடைய இருதயத்தை எப்படி பலப்படுத்துவது என்று நாம் தொடர்ந்து கற்றுக்கொண்டு வருகிறோம். அதில் சில சத்தியங்களை வைத்தோம். மீட்பிலே நான்காவது அதை குறித்து நாம் அதிகமாக தியானித்து வருகிறோம். இந்த மீட்பிலே நமக்கு கொடுக்கப்பட்ட அந்த அறிக்கையை நாம் சொல்லும் பொழுது, அவர் நமக்கு ஏற்படுத்தின அந்த ஆசீர்வாதத்தை நாம் நம்முடைய நாவிலே அறிக்கை செய்யும் பொழுது அது நமக்கு வந்து பலித்து நம்முடைய வாழ்க்கையை மாற்றுகிற ஒரு திறனாக இருக்கிறது. அந்த வசனத்தை நாம் எப்படி கையாளுவது என்பதை பற்றி தான் நாம் அதிகமாக பார்த்து கொண்டு வருகிறோம். தேவன் தந்த அந்த உடன்படிக்கை கர்த்தர் நமக்கு எல்லாம் வைத்திருக்கிறார். ஆனால் பாருங்க, அந்த இஸ்ரேல் மக்கள் அவர் தேவன் சொன்ன வார்த்தை எப்பொழுதும் மாறாத இருக்கிறது. ஆனால் அவர்கள் நானூறு முப்பது வருஷங்களாக நானூற்றி முப்பது வருஷங்களாக அவர் அடிமையாக இருந்தார்கள். ஏனென்றால் அவர்களுக்கு இந்த ஆபிரகாம் பண்ண அந்த உடன்படிக்கை சொல்வதற்கு ஆளே இல்லை. ஆபிரகாமுக்கு என்ன உடன்படிக்கை பண்ணார்? உன்னை சபிக்கவர்களை நான் சபிப்பேன், உன்னை ஆசீர்வதிக்கவர்களை நான் ஆசீர்வதிப்பேன். இப்படி நிறைய வாக்குத்தத்தங்கள் அவர்களுக்கு அவனுக்கு கொடுத்திருந்தார் தேவன். அந்த சன்னதியில் வந்தவர்கள் தான். ஆனால் என்ன பண்ணுங்க பண்ணாங்க, அந்த ஆபிரகாமுக்கு அந்த கொடுத்த அந்த ஆசீர்வாதத்தை, அந்த அந்த உடன்படிக்கையை இவர்கள் மறந்து விட்டார்கள். சொல்லியிருக்கலாம், என்னைய அந்த காலத்தில் அபிராம் வளர்ந்த காலத்தில் அப்படி ஈசாக்கு அப்படி மூலமாக கொஞ்சம் ஒவ்வொருத்தராக சொல்லி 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 இப்படி தான் வளர்ந்தோம், இப்படி தான் தேவன் இருந்தாருன்னு சொல்லியிருக்கலாம். ஆனால் நாளடைவில் பாருங்கள், அதெல்லாம் அப்படி மறந்துட்டாங்க. நம்முடைய வாழ்க்கையில் எத் இந்த மாதிரி உடன்படிக்கைகள் நிறைய இருக்குது. பைபிளில் நிறைய வார்த்தைகள் இருக்குது. தேவன் தந்த அந்த மீட்பிலே கொடுக்கப்பட்ட அனைத்து பரலோகத்தில் எதெல்லாம் வைக்கப்பட்டிருக்கிறதோ அதை அனைத்தும் இந்த பூலோகத்தில் நீ எதை கட்டுகிறாயோ அதுதான் பூ பரலோகத்தில் கட்டப்படுகிறது என்றதெல்லாம் நிறைய நம்ம வசனங்களை பார்த்தோம். ஆனால் அந்த இதில் மிக முக்கியமானது எப்படி தெரியுமா, நம்முடைய வாழ்க்கையில் எவ்வளோ பெரிய உடன்படிக்கை நம்முடைய மனதில் இருந்தால் நம்முடைய மனதில் இருந்தாலும் நம்முடைய பைபிளிலிருந்து எடுத்து எழுதினாலும், எவ்வளோ பெரிய நமக்கு கடவுளாக நம் இயேசு கிறிஸ்து இருந்தாலும், அதை விடையும் மேலான ஒன்று என்ன தெரியுமா, நம்முடைய வாழ்க்கையிலே அதை எடுத்து அதை அறிக்கை செய்து, அந்த அறிக்கை செய்தது மூலமாகத்தான் அந்த அந்த வாழ்க்கையை நீங்கள் வாழ முடியும். அப்படி அறிக்கை செய்யலைன்னா நீங்கள் வாழ முடியாது. எப்படி நீங்கள் ஒவ்வொரு நாளும் வாரமும் நீங்கள் கோயிலுக்கு போகிறீங்களோ, பாட்டு படிப்பீங்க, ஜெபம் பண்ணுவீங்க, காணிக்கை போடுவீங்க, இப்படி போட்டுகிட்டே தான் வர முடியும் வழியே. தேவனுடைய வார்த்தை நீங்கள் அறிக்கை செய்யவிட்டால் அந்த வாழ்க்கையை நீங்கள் பெற்றுக்கொள்ள முடியாது. தேவன் அவருடைய ஐஸ்வர்யத்தினாலே நிறைவாக்கிறார் என்ற அந்த வார்த்தை நீங்கள் காலையில் எழுந்து சொல்லணும். அதாவது தரித்திரம் என் வீட்டில் தங்காது அப்படின்னு தேவன் சொல்லியிருக்கிறார். அவர் ஐஸ்வர்யத்தினால் என்னை நிறைவாக்கி இருக்கிறார். அவர் அந்த மீட்பிலே எனக்கு எல்லா ஆசீர்வாதத்தையும் தந்திருக்கிறார். நான் ஏன் இப்படி இருக்க வேண்டும் என்று நீங்கள் உங்களுக்குள்ளே அந்த வார்த்தையை இந்த பிரபஞ்சத்திலே ச சத்தமிட்டு நீங்கள் சொல்லும் பொழுது, அந்த வார்த்தையை நீங்கள் அறிவிக்கும் பொழுது என்ன நடக்கிறதான், அந்த வாழ்க்கை ஒரு நன்றாக ஒரு வாழ்க்கை நடக்கிறது பாருங்க. ஒரு உதாரணமாக சொல்கிறேன். அந்த அமெரிக்கா தேசத்தில் கொஞ்சம் காலத்துக்கு ஒரு நூறு வருஷத்துக்கு முன்னாடி இந்த ஆப்பிரிக்க இனங்கள் வந்து அந்த அவங்க அந்த நாட்டில் வந்து ரொம்ப அடிமைத்தனமாக இருந்தாங்க. அதாவது அடிமைத்தனம்னா இப்படி கத்திரிக்காய் விற்கிற மாதிரி ரொம்ப அடிமைத்தனத்தில் இருந்த மக்கள்கள். ஆனால் அந்த இடத்துல அவங்களுக்கு அந்த அடிமையாக இரு இருந்தும் அவர்களுக்கான ஒரு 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 சட்டம் ஏற்கப்பட்டது. அதாவது என்னென்னா, நீங்கள் அடிமையாக இருக்க தேவையில்லை, நீங்கள் என்ன உங்களுக்கு நீங்களும் சமமாக இருக்கலாம் அப்படின்னு அந்த சட்டத்தை ஏற்படுத்தினார். யார்? இந்த இந்த அவருடைய ஆபிரகாம் லிங்கன் அவர் வந்து ஏற்படுத்தி அந்த சட்டத்தை அமல்படுத்தி வச்சுட்டாரு. ஆனாலும் பாருங்க, அவர்கள் அதை அதை எதிர்த்து போராட முடியாமல் நூறு வருஷங்கள் அவங்க அதிலே அடிமையாக தான் இருந்தாங்க. ஸோ சட்டம் வச்சிருக்கு, எப்படி நம்ம மீட்பில் எப்படி தெய்வம் நமக்கு எல்லாம் வைத்து முடித்திருக்கிறார், எல்லாம் இருக்குது. இப்போ அதை எடுத்து பயன்படுத்துறதுக்கு நமக்கு ஒரு ஒரு ஒன்று கொடுத்துருக்கு, அதான் அறிக்கை. அதே போல் இந்த மக்கள் பாருங்க, நூறு வருஷமாக அடிமை அந்த அந்த நாட்டில் இப்படி இருந்திருக்காங்க. அதுவும் ரொம்ப காலம் கிடையாது, இப்போ வர இப்போ தான் கொஞ்சம் ச சமீபமாக நடந்து ஆ அப்புறம் ஆயிரத்தி தொள்ளாயிரத்தி எம் இந்த எண்பத்தி ஆறில் இருக்கும்போது ஆயிரத்தி தொள்ளாயிரத்தி தொண்ணூற்றி ஆறு வரை அந்த மாதிரி கா காலகட்டத்தில் அவங்க அப்படி தான் இருந்தாங்க பாருங்கள். அதற்கப்புறம் நூறு வருஷம் அவங்க அடிமையாக இருந்தாங்க. பிறகு அவர் மார்ட்டின் லூத்தர் ஒருத்தர் வந்து எழும்பி, இப்படி கிடையாது, நாங்கள் எங்களுக்கு இந்த உரிமை வேணும் அப்படின்னு ஒருத்தர் எழும்புறாரு. ஆனால் சட்டத்தில் என்ன இருக்குது இருக்குது. ஆனால் யாராட்டும் இப்போ ஒருத்தருக்கு அந்த சட்டத்தை வந்து நீங்கள் எனக்கு வேணும் அப்படின்னு சொன்னால் தான் அந்த அமல்படுத்த முடியும், நாட்டில் சொல்ல முடியும். அந்த சட்டம் கரெக்டாக செய்யும். இப்படி நீங்கள் ஏற்று எனக்கு வேணும் அப்படின்னு சொன்னால் அந்த அந்த கவர்மெண்ட் வந்து நிற்கும். யாருமே அதுக்கு ஒன்றும் ஏற்றுவே நிற்கிறல, பயந்து போய் நிற்காங்க, எல்லாரும் நிற்காங்க, எங்களுக்கு வேண்டாம், அதாவது அந்த மாதிரி ஒரு கட்டத்தில் அவங்க இருக்காங்க. ஆனால் எதிர்த்து நிற்கணும் அப்படின்னு சொல்லும்போது அந்த நாட்டினுடைய சட்டம் எப்படி சொல்லுது, ஏற்கனவே இருக்குது, நீங்கள் வந்து அவங்களோட போகலாம், ஸ்கூலுக்கு போகலாம், படிக்கலாம், வாங்கலாம், எல்லாம் சட்டத்திட்டங்களை ஏற்படுத்தி ஏற்படுத்தி வைத்துட்டார் ஆபிரகாம் லிங்கன். அவர் வந்து எல்லாத்தையும் செய்தார். ஆனால் பாருங்கள், அது அப்படியே அடிமைத்தனமாக இருந்து அப்புறம் மார்ட்டின் லூத்தர் எழும்பி அதை செய்கிறார் பாருங்க. இப்படிப்பட்ட இந்த இந்த மாதிரி ஒரு அடிமைத்தனத்திலேருந்து அவங்களுக்கு ஒரு நூறு வருஷம் கழிச்சு தான் அவங்கள அவங்கள விடுதலை ஆக்கினார். ஆனால் பாருங்க, இந்த இந்த மாதிரி அவர்கள் இருந்தார்கள், அந்த சட்டத்தை இருந்தார்கள். ஆனால் இந்த சட்டத்தை இந்த சட்டம் மாதிரி அந்த மாதிரி இருக்கிற அந்த சூழ்நிலை இதே போல நம்முடைய உடன்படிக்கை நம்முடைய வாழ்க்கையிலே இந்த சட்டத்தில் இந்த சட்டத்தை நம்ம எடுத்தால், அதாவது இந்த பரலோகத்தில் நமக்கு கொடுக்கப்பட்ட அந்த வார்த்தையை எடுத்தால், பரலோகத்தில் உங்களுக்கு என்ன அந்த சூழ்நிலையில் எதெல்லாம் இருக்கோ அதெல்லாம் உங்களுக்கு கொடுக்கப்படும். தேவ தூதர்களே உங்களுக்கு முன்பாக வந்து நிற்பார்கள். அவர்களுக்கு தான் உங்களுக்கு ஒரு பெரிய போலீஸ் பாதுகாப்பு வந்து நிற்பார். எப்பொழுது இந்த பரலோக சட்டத்தை நீங்கள் சொல்லும் பொழுது எப்படி அவர்களுக்கு அந்த சட்டம் இயக்கப்பட்டது தெரியாமல் போயிட்டு பிறகு அவங்களுக்கு சரி தெரிந்தும் அவங்க அதை செயல்படலை. அதே மாதிரி இப்போ நமக்கு சிலவங்களுக்கு பைபிள் படித்து தெரியாமல் இருக்கலாம். ஆனால் தெரிந்தவர்கள் அதை பயன்படுத்த தெரியாமல் இருந்தால் மிகப்பெரிய அது தப்பு. ஏற்கனவே உங்களுக்கு நான் நிறைய வீடியோவில் போட்டிருக்கேன். நம்முடைய ஆண்டவர் பரலோகத்திலே நமக்காக எல்லாம் வைத்திருக்கிறார். நீங்கள் எதை இங்கே கட்டீர்களோ, அதை அறிக்கை செய்து எதை இங்கே கட்டீர்களோ அது அங்கேயும் கட்டப்படும். இப்படிப்பட்ட ஒரு வார்த்தைகளை நாம் சொல் சொல்லும் பொழுது பரலோகமே உங்களுக்கு முன்பாக வந்தும் தேவன் தே தேவாதி தேவன் வார்த்தையெல்லாம் உண்டாக்கி பண்ணினவர். அவர் எப்படி அந்த வார்த்தை எப்படிப்பட்டிருக்கு பாருங்க, இரத்தத்தினால் முத்திரையிடப்பட்டது. அந்த வார்த்தை வந்து இரத்தத்தினால் முத்திரையிடப்பட்டது. அந்த வார்த்தை நிச்சயமாக நிறைவேறும். நீங்கள் அந்த வார்த்தை எடுத்து ஒவ்வொரு நாளும் நீங்கள் சொல்லும் பொழுது உங்களுடைய வாழ்க்கையில் அது நிச்சயமாக இப்படி அவர் சொல்லியிருக்கிறார். அதனால நான் நான் ஏன் இப்படி இருக்கணும்? சிலவங்க தரித்திரம் அது இதெல்லாம் இருக்காங்க. நான் ஏன் இப்படி இருக்கணும்? நான் ஏன் இப்படி இருக்க வேண்டும்? தரித்திரம், வியாதி, பாவம் இதெல்லாம் நான் ஏன் இப்படி இருக்க, நான் இப்படி இருக்கக்கூடாது, நான் இப்படி இருக்க மாட்டேன் என்று நீங்கள் அதை சொல்லணும். நான் இப்படி இருக்க மாட்டேன், ஏன்னா நான் அவருடைய தலைமுறையில் நான் குணமானேன். நான் ஏன் வியாதியில் இருக்கணும்? வியாதியில் இருக்க வேண்டிய தேவையில்லை எனக்கு அப்படி நீங்கள் சொல்லணும். இயேசுவின் நாமத்தில் நீ எழுந்து நிற்க வேண்டும் என்று சொல்லி வசனத்தை எடுங்கள். வசனம் இது எனக்கு சொந்தமானது, எனக்கு இது எனக்குள்ளது என்று சொல்லி சொல்லணும். ஐஸ்வர்யம் சம்பாதிக்கிற பலன் எனக்கு தந்திருக்கிறார். அப்படி தரித்திரத்தை வெளியே போ, நிராகரிக்கிறேன் உன்னை. தரித்திரம் குப்பையிலிருந்து நான் அதிலிருந்து நான் விடுதலையாக எனக்கு நான் இதை விரும்புகிறேன், என்ன எதுக்கு எனக்கு அணுக முடியாது என்று நீங்கள் சொல்லணும். பரலோகம் உங்களுக்கு கூட வந்து அந்த மாதிரி சொல்லும்போது பரலோகமே உங்களுக்கு கூட வந்து நிற்கும். நீங்கள் அதை எடுத்து அதை எடுக்கும் பொழுது தான் உங்களுடைய வாழ்க்கையிலே அதையெல்லாம் நீக்கி உங்களுடைய வாழ்க்கை பிரகாசமாக இருக்கும் என்று நீங்கள் சொல்லும் பொழுது, அந்த மாதிரி சொல்லும் பொழுது அந்த வார்த்தையானது என்ன செய்கிறது? உங்களுடைய வாழ்க்கையை மாற்றுகிறது. ஹல்லேலூயா. சொன்னாலே உங்களுடைய உரிமை அது அந்த வார் அந்த உரிமை உங்களுக்கு கொடுக்கப்படும். ஆவிக்கு அந்த மாதிரி விதத்தில் நீங்கள் இருக்கணும். ஆனால் அந்த பாருங்கள், அந்த ஆப்பிரிக்கா நாட்டுக்காரங்க எப்படி நல்லா பாட்டெல்லாம் பாடுவாங்க, நல்லா அழகான பாடெல்லாம் பாடுவாங்க, ஆ பாட்டெல்லாம் பாடி எல்லாமே நல்லா செய்வாங்க தேவன். ஆனால் பாருங்கள், அவங்க வந்து பியூர் அவங்க கிறிஸ்டின், ஆனால் பாட்டு நல்லா பாடுவாங்க, வாச கோயிலுக்கு போவாங்க, எல்லாம் செய்வாங்க. ஆனால் பாருங்கள், அவங்க அந்த சட்டத்தை அவங்கள சொல்லக்க முடியாத அளவுக்கு இருக்காங்க. ஏற்கனவே இருக்குது, அதை சொல்லணும். அதுதான் இந்த இந்த பைபிளுடைய இந்த அந்த உடன்படிக்கை, இந்த உடன்படிக்கையான இந்த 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 புக்கு இந்த புக்கு வந்து வெறும் மதத்தை பிரபிக்கிறதுக்கு உங்களுக்கு பொது நெறிகளை சேர்ந்து அதுக்கு அல்ல. நீங்கள் வெற்றியான வாழ்க்கையை வாழ வேண்டும், நீங்கள் சுகந்த இந்த இந்த பூலோகத்திலே பரலோகம் போல நீங்கள் வாழ வேண்டும் என்று தான் இந்த புக்கில் கொடுக்கப்பட்டிருக்கிறது வேதத்திலே. நீங்கள் இப்படியெல்லாம் இருக்க வேண்டும் என்று தான் அவர் சிலுவையிலே மரணமடைந்தார். அதை ஒரு மனிதன் புரிந்து கொண்டாலே போதும், அவனுடைய வெ வெற்றியான வாழ்க்கையை அவன் வாழ்ந்து விடுவான். ஆ நாம் கிறிஸ்துக்குள் அதே போல் இரு கிறிஸ்துக்குள் சில பேர் கிறிஸ்துக்கள் என்ன பண்ணுறாங்க, இந்த மாதிரி தான் நம்ம மக்களும் எப்படி தாங்க, நம்ம இங்குள்ள மக்களும் அவங்க எப்படி அந்த பரலோகத்தில் உள்ள எப்படி சோகமான பாட்டு பாடுவாங்க. அதாவது எப்படி தாங்க, எங்கள் எங்கள் வீட்டில் சாப்பாடு இல்லை, எங்கள் அம்மா விட்டு போயிட்டாங்க, அதை போயிட்டாங்க, இப்படி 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 அவங்கள அவங்க ஸ்டோரியே ஒரு பெரிய பாட்டாக படிப்பாங்க. அதாவது இங்கே ஒன்றும் இல்லை பூலோகத்தில், எல்லாம் பரலோகத்தில் இருக்குது அப்படின்னு நினச்சிலாம் அந்த மாதிரி பாடும். அதே பாட்டை எடுத்து நம்ம மக்களும் இங்கே ஒன்றும் கிடையாது, எல்லாம் பரலோகத்தில் இருக்குது என்ன சொல்லி. ஆனால் தேவன் எல்லாம் பரலோகத்தில் தான், இந்த பரலோகத்தில் உள்ள எல்லாத்தையுமே இங்கே வைத்திருக்கிறார். அதை நீங்கள் அனுபவிக்க வேண்டும் என்று தான் அவர் சிலுவையில் மரணம் அடைந்தார். ஆ?
இந்த மாதிரி நமக்கு கிறிஸ்து அதுபோலவே நம்முடைய வாழ்க்கையிலே கிறிஸ்து நமக்குள்ளே இருக்க வேண்டும் என்று நம்ம ஒவ்வொரு நாளும் விரும்ப வேண்டும். பூலோகத்தில் எந்த எந்த நன்மை இல்லைன்னு சில பேர்கள் இதெல்லாம் இதே தான் பேசிட்டு இருக்காங்க. பூலோகத்தில் ஒரு நன்மை கிடையாது, எல்லாமே இங்கே தான் இருக்குது அப்படின்னு. இதில் உள்ள வார்த்தைகளை உடன்படிக்கை வார்த்தை பாருங்க. இரத்தத்தில் முத்திரிடப்பட்ட இந்த வார்த்தை இந்த பூலோகத்திலே இந்த உரிமை நிலைநாட்டி அதை அனுபவிக்க வேண்டும் என்றுதான் அந்த அந்த வார்த்தைகளை கொடுக்கப்பட்டது. இதுதான் சிலுவையினுடைய சாராம்சம். இந்த சிலுவையில் எப்படி இந்த சிலுவையின் சிந்தின அந்த இரத்தத்தின் காரணம் என்ன, நீங்கள் நன்றாக அனுபவிக்க வேண்டும் என்று பூலோகத்தில் நாம் எப்படி எப்படிப்பட்ட வேண்டும் என்று கவனிக்க வேண்டும். இந்த வேதத்தில் பரலோக பரலோகத்தில் சில பேர் பெய்தான் அங்கே தான் எல்லாமே இருக்குது, இது இங்கே இல்லை அப்படின்னு. ஆனால் பாருங்க, சில பேர் அங்கே தான் கஷ்டம், இங்கே எல்லாத்துக்கும் கஷ்டப்பட்டு நம்ம அங்கே ஒன்றும் கஷ்டப்படலாம் அப்படின்னு சொல்லுவாங்க. ஆனால் அங்கே போனால் தேவன் என்ன சொல்றாரு, பரலோ அவர் சொல்றாரு, பூலோகத்தில் உனக்கு பூலோகத்தில் வைத்தேனே, நீ ஏன் நீ ஏன் கோட்டை விட்டுட்டா, இந்த மாதிரி இந்த விஷயத்தில் ஏன் கோட்டை விட்டான்னு சொல்றாரு. பரலோகத்தில் இங்கே இறங்கி பரலோகத்தை இங்கே இருக்கிறது என்று எங்களுக்கு யாருமே சொல்லலை அப்படின்னு நான் தேவன் முன்னால் இப்படி தான் சொல்ல வேண்டியிருக்கும். பரலோக தேவன் பூலோகத்தில் வந்தாரே, அது உங்களுக்கு தெரியுமா அப்படின்னு தேவனுக்கு ஆமாம் அது தெரியும், ஆனால் பரலோகம் போல இங்கே இருக்கிறதுக்கு சொல்லலையே அப்படின்னு நிறைய பேர் பிறகு அதுக்கப்புறம் தான் அதை பற்றி யோசிக்க செய்வாங்க. இந்த பூலோக வாழ்க்கை பரலோகம் போல வாழ்க்கை வாழ்வதற்குத்தான் அவர் இங்கே வந்தார். அவர் ஏன் இந்த பூலோகத்தில் வந்தார்? நீங்களும் பரலோகத்தில் நான் எப்படி இருந்தேனோ அதே போல் நீங்கள் இங்கே வாழ வேண்டும் என்று தான் அவர் சாயல்லே அவர் படைத்தார் மனிதனை. இல்லைன்னா வேற ஏதாவது மிருகங்களை படைச்சிருக்கலாமே. ஏனென்றால் உங்கள் அவருடைய சாயல் படைக்க காரணம் என்றால் அவர்கள் அவர் எப்படி பரலோகத்தில் இருக்கிறார் அதே போல் இந்த பூலோகத்தில் நீங்கள் இருங்க அப்படின்னு தான் இந்த இரத்த சிந்தி உங்களுக்கு மீட்பை கொடுத்தார். அதை நீங்கள் அறிக்கை செய்யும் பொழுதுதான் அது உங்களுக்கு வந்தடையும். பரலோகத்துக்கு முன் இந்த பரலோகம் உங்களுக்காக கட்டப்பட்டிருக்க இந்த பரலோகத்தில் இந்த மாதிரி ஒரு விஷயங்களை நீங்கள் அறிந்து கொள்ளும் பொழுது வாழ்க்கை மாறும். பாருங்க, மோசே வந்து அவருடைய காலத்தில் அவர் ஒரு விடுதலையை அவங்களுக்கு கொடுத்தார். அவர் விடுதலை மட்டும் கொடுக்கல, அவருடைய பத்து கற்பனைகள் கொடுத்து அவர் முதல்ல ஒரு ஐந்து புக்கு இருக்கு, ஆதியாகமத்து முதல் உபாகமம் வரை. இது வந்து மோசேக்கு இந்த மாதிரி ஒரு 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 காரியம் தேவன் வந்து கொடுக்கிறார். இந்த பிரதான அவருக்கு ஒரு வேலை, என்ன வேலைன்னா இதையெல்லாம் எழுதி வைத்திருக்கிறது. இது ஒரு இந்த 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 புத்தகத்தை தலைமுறை இந்த தலைமுறைக்கு ஒன்று தேவைப்படும், இந்த இந்த புக்கம் இப்போ எழுதியிருக்கு, அடுத்த தலைமுறைக்கு தேவைப்படும் என்று நினைவூட்டுதலுக்கு போதகத்தை இந்த மாதிரி ஒரு வார்த்தைகளை அவர் எழுதி வைக்கிறார். ஆபிரகாமுடன் பேசின அந்த வார்த்தையை அந்த தேவன் அவர்களோடு அந்த உடன்படிக்கை என்ன சொல்லி என்ன சொல்லியிருக்கிறது, உன்னோடு நான் ஆசீர்வதி ஆசீர்வதி ஆசீர்வதிப்பேன், உன்னை சபிக்கிறே சபிப்பேன். இப்படிப்பட்ட ஒரு வார்த்தை தேவன் அவர்களுக்கு கொடுத்திருக்கிறார். இந்த புத்தகத்தில் எழுதி எழுதியிருக்கிறதை கொடுத்து இது கொடுத்திருக்கிறார். அந்த கொடுத்து கர்த்தர் சொல்லுகிறார், இந்த புத்தகம் உன் வாயை விட்டு பிரியாதிருப்பார். ஏ மோசே எழுதின அந்த அஞ்சு புத்தகத்தை கொடுத்து யோசுவா கிட்ட கையில கொடுத்து இந்த புத்தகத்தை உன் வாயை விட்டு பிரியாதிருப்பதாக என்று சொல்லுகிறார். இந்த மாதிரி இதை சொல்லி தான் கொடுத்து கொடுத்திருக்கிறார். நீ ரத் இந்த மாதிரி ஒரு இந்த மாதிரி அந்த புத்தகத்தை இரவும் பகலும் தியானிக்க, அப்பொழுது நீ உன் வா வழியே வாய்க்க பண்ணுவாய் என்று சொல்லியிருக்கிறார். இந்த தான் குட் சக்ஸஸாக நம்ம யோசிக்கிறோம். இந்த இந்த மாதிரி ஒரு விஷயத்தை நம்ம குட் சக்ஸஸாக பார்க்குறோம். ஏனென்றால் அந்த மாதிரி ஒரு வார்த்தை இரவும் பகலும் ஒருவன் தியானிக்கும் போது அவனுடைய வாழ்க்கை தரமே மாறுகிறது. சில பேர் பரலோகத்திற்கு பிறகு பிறகுதான் எல்லாம் நமக்கு கிடைக்கும் அப்படின்னு நினைக்கிறாங்க. பரலோகம் எல்லாம் நன்மை நன்மையும் கொடுக்கும். உல இந்த கொடுக்குற அந்த பரலோகத்தில் இருக்கிற அந்த நன்மை கொடுக்குற அந்த கர்த்தர் செய் என்ன சொல்லுகிறார், அந்த அந்த ஐந்து புத்தகத்தை கொடுத்து கையில கொடுத்த பிறகு சொல்கிறார், அந்த யோசுவாவிடம் சொல்கிறார், இந்த புத்தகம் உன் வாயை விட்டு பிரியாதிருப்ப, இந்த இந்த மாதிரி ஒரு புத்தகம் உன் வாயை விட்டு பிரியாது இருக்கும்போது நீ இரவும் பகலும் இதை தியானிக்கும் போது உன்னுடைய வாழ்க்கையை நீ வாக்கிய பண்ணுவாய் என்று சொல்லுகிறார். கர்த்தர் வாக்கிய பண்ணுவாய், நீ வாக்கிய பண்ணுவாய் என்று சொல்கிறார். இது மத புத்தகம் அல்ல, உபதேசம், இது நெழுக்கும் நெறிகளை புத்தகம் நீங்கள் அப்படிலாம் நினைக்கிறாங்க. அந்த புத்தகம் வந்து இப்படி ஒரு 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 விதமான ஒரு புக்கம் அப்படின்னா, இது வந்து உடன்படிக்கை புத்தகம். இதில் கொடுக்கப்பட்டது நீங்கள் வெற்றியாக வாழ வேண்டும் என்று. இந்த புத்தகத்தில் வெற்றி வாழ்க்கை இருக்கிறது, நன்மைக்கு வாழ்க்கை இருக்கு, சந்தோஷம், மகிழ்ச்சி, இதையெல்லாம் நீங்கள் அனுபவிக்க வேண்டும் என்று தான் இந்த புத்தகம் உடன்படிக்கையின் புத்தகமாக இது கொடுக்கப்பட்டிருக்கிறது. ஏதோ ஒரு நல்ல நெறிகளை கொள்ளணும், அப்படி செய்யணும், இப்படி செய்யணும், மொதல் போதத்தை பேசணும், அப்படி அல்ல. இதையெல்லாம் செய்ய ஒரு மனிதன் கவனமாக இருந்தால், அந்த மனிதன் கவனமாக இருப்பதனால் அவனுடைய வாழ்க்கையை, அவனுடைய வழியை அவன் வாய்க்க பண்ணுவான்னு சொல்லுகிறார். வழியை யார் வாய்க்க பண்ணுவான்? நீ தான் வாய்க்க பண்ணுவாய், கடவுள் அல்ல. கடவுள் அதை சொல்லியிருக்கார், உன் வழியை உன் வழியை வாய்க்க பண்ணுவாய், உன் வழியை நீ எப்படி நீ உன் வழியை நீ வாய்க்க பண்ணுவாய் என்று தேவன் சொல்லுகிறார். அந்த மாதிரி நான் எழுதி கையில கொடுத்து விட்டேன். அவர் சொல்ல, கர்த்தர் சொல்ல, நான் எழுதி கையில கொடுத்துட்டேன். இந்த புத்தகம் உன் வாயில் இருப்பதாக, நீ உன் வாய் உன் வாயிலிருந்து இந்த வார்த்தையை வருவதாக, இந்த வார்த்தையை நீ எப்பொழுதும் உன் நாவை விட்டு பிரியாதற்கு இந்த புத்தகம் இரு இருப்பதாக. அப்படி இருக்கும் பொழுதுதான் நீ குட் சக்ஸஸாக மாறுற. சிலவங்க சக்ஸஸ் சக்ஸஸ் பேசிக்கிட்டே இருப்பாங்க. சொல்லுவாங்க, என்ன இப்படி இருந்தேன்னா மக்கள்லாம் ஒரு மாதிரி ஆயிடுவாங்கன்னு. நாங்கள் சக்ஸஸ் மட்டுமல்ல, இந்த மாதிரி வார்த்தைகளை சொல்லும் பொழுது உங்களுடைய மனம் மாறி உங்களுடைய வாழ்க்கை திறனே மாறும். இந்த சக்ஸஸ் என்ற இந்த இந்த வார்த்தை என்ன சொல்லுது பாருங்க, அது எல் எல்லாத்தையுமே உங்களுக்கு கெடுக்கிறதல்ல. இந்த தேவனுடைய வார்த்தை உங்களை உங்களுடைய வாழ்க்கையிலே மாற்றும் திறனை கொடுக்கிறது. உங்களுடைய வாழ்க்கையை உங்களை சே உங்களுடைய வாழ்க்கை ஒரு தரத்தை மாற்றி செய்கிறது. இதன் மூலமாக தான் இந்த மாதிரி செய்யும்போது தான் இது குட் சக்ஸஸாக மாறுகிறது. சக்ஸஸ் மட்டும் இல்லை, இது குட் சக்ஸஸ். ஏன்னா இந்த வார்த்தையானது எப்படி உங்களுக்குள்ளே பிறப்பித்து உங்களுடைய வாழ்க்கையை மாற்றும். இந்த சக்ஸஸ்க்கு எந்த கெட்ட பழ எந்த கெட்டதும் கிடையாது, எந்த எதுவுமே இருக்காது. அதை அழித்து போடாது, கெடுத்து போடாது, திட்டுப்படுத்தாது. இந்த மாதிரி ஒரு வார்த்தைகள் உங்கள் மனதில் இருக்கும்போது ஒரு நாள் உங்களுக்கு குறைவேற. இப்பொழுது வாழ்க்கை வாழ நன்றாக மாற்றத்தை தான் நாம் இதை இந்த மாதிரி அறிக்கைகளை செய்ய வேண்டும். அதுதான் வாழ்க்கையை அந்த மாதிரி அறிக்கை செய்யும்போது தான் அது குட் சக்ஸஸாக நம்முடைய வாழ்க்கையை மாறுது. எல்லா உடன்படிக்கை வார்த்தை, கடவுளுடைய வார்த்தை அது அப்படியே நடக்கும் என்று தேவன் அவருடைய குமாரன் மூலமாக அந்த இரத்த உடன்படிக்கையை நமக்கு செய்திருக்கிறார். இந்த இரத்த உடன்படிக்கை மனிதனுடைய வாழ்க்கையில் அதை கற்றுக்கொள்ளும் பொழுது அவனுடைய வாழ்க்கை திறன் மாறுகிறது. ஆகையால் ஒவ்வொரு நாளும் நம்முடைய வாழ்க்கையிலே தேவன் நமக்கு வைத்த அந்த உடன்படிக்கையான அந்த இரத்த அந்த வார்த்தை, அதாவது இரத்தை முத்திரையிட்ட அந்த வார்த்தையானது என்ன செய்கிறது பாருங்க, நம்முடைய வாழ்க்கை திறனை மா மாறுகிறது. அதை எடுத்து ஒருவன் சொல்லும் பொழுது அவனுடைய வாழ்க்கையிலே அவன் அவன் என்ன சொல்தான், நீ உன் வழியை வாய்க்க பண்ணுவாய் என்று தேவன் சொல்கிறார். அந்த வார்த்தையை நீ சொல்லும் பொழுது நீனே அதை செயல்பட ஆரம்பிச்சு. ஏனென்றால் கர்த்தர் அந்த வழி அந்த வார்த்தை மூலமாக செயல்பட, அந்த வார்த்தையே சென்று அது உங்களுக்கு ஒரு மிசால் போல அது சென்று அது செயல்பட ஆரம்பிக்கிறது. அந்த மாதிரி தேவனுடைய வார்த்தை இருக்கிறது. அது நேற்றும் இன்றும் மாறாத அந்த வார்த்தை. அதை எடுத்து நீங்கள் சொல்லும் பொழுது உங்களுடைய வாழ்க்கையிலே கண்டிப்பாக நீங்கள் ஜெயம் பெறுவீர்கள். அதே போல தான் அந்த நாட்டுக்காரங்க அது எதிர்த்து நின்று போதுதான் மற்றபடி அந்த கவர்மெண்டே வந்து நின்னது. அந்த சட்டத்தை நிறைவேற்றி நீங்களும் அதே போல் படிக்கலாம், நீங்களும் அதே போல் செய்யலாம் என்று சொல்வது போல இந்த மீட்பிலே நமக்கு கொடுத்த அந்த ஆசீர்வாதம், மீட்பிலே நமக்கு தந்த அந்த கிருபை, அதையெல்லாம் பெற்று அனுபவிக்க வேண்டும் என்றால் தேவன் தந்த அந்த உடன்படிக்கையின் அந்த ஆசீர்வாதம், அந்த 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 வார்த்தைகள், அந்த வாக்குத்தத்தங்கள், இதையெல்லாம் நீங்கள் எடுத்து உங்கள் நாவிலே அனுதினம் வைத்து அதை அறிக்கை செய்யும்போது உங்களுடைய வாழ்க்கை திறன் மாறும், உங்களுடைய குடும்ப வாழ்க்கை மாறும், உங்களுடைய வாழ்க்கையிலே நீ உன் வழியை வாக்கி பண்ணுவார் என்று கர்த்தர் சொல்லியிருக்கிறார். அந்த வார்த்தை தேவன் கொடுத்த அந்த தேவனுடைய அந்த வார்த்தையே அது செயல்பட ஆரம்பிக்கும். ஆகையால் நீங்கள் சொல்ல வேண்டியது தேவனுடைய வார்த்தை எடுத்து நாவிலே அறிக்கை செய்வது. இதுதான் தொடர்ந்து நாம் கற்றுக்கொண்டு வருகிறோம். மீட்பிலே நாம் அதிகமாக இன்னும் கற்றுக்கொண்டு வருவோம். புதிதாக வந்தவர்கள் சப்ஸ்கிரைப் பண்ணி வச்சாங்க. தொடர்ந்து நம்முடைய இந்த வீடியோ ஃபாலோ பண்ணுங்கள், மற்றவர்கள் ஷேர் பண்ணுங்கள். தேவனுடைய வாழ்க்கையிலே மீட்பிலே நான் அதிகமாக பெற்று வாழ்க்கையிலே நீங்கள் எப்பொழுதும் தேவன் நமக்கு பரலோகத்தில் வைக்கப்பட்ட அனைத்து ஆசீர்வாதம் இந்த பூலோகத்தில் நீங்கள் எதையெல்லாம் அறிக்கை செய்து கட்டீர்களோ அதெல்லாம் பரலோகத்தில் கட்டப்படுகிறது. ஆகையால் உங்களுக்கு என்ன தேவை, ஐஸ்வர்யம் தேவை, சம்ப நோய் நொடியிலிருந்து விடுதலை தேவை, எது தேவை என்றாலும் உங்களுடைய வாழ்க்கையிலே வெற்றியான வாழ்க்கை வாழ இந்த புத்தகமானது வெற்றி வாழ்க்கை வாழ கொடுக்கப்பட்டிருக்கிறது. தேவனுடைய அந்த இரத்தம் சிந்திய அந்த முத்திரையிடப்பட்ட இந்த வார்த்தையை உங்கள் உங்கள் மனதிலே இரவும் பகலும் அவன் தியானிக்கிறவன், அவன் இரவும் பகலும் அதை தியானித்துக் கொண்டிருப்பவன் பாக்கியவான் என்று சொல்லியிருக்கார். அதே போல உங்களுடைய உங்கள் நாவிலே எப்பொழுது இந்த வார்த்தை இருக்கும் பொழுது உங்களுடைய வாழ்க்கை திறன், உங்களுடைய ஸ்பாபங்கள், உங்களுடைய குணநலங்கள், உங்களுடைய எண்ணங்கள் எல்லாம் மாறி நீங்கள் வெற்றியான வாழ்க்கை வாழ்வீர்கள். உங்கள் கர்த்தர் உங்களோடு கூட இருக்கிறார். கர்த்தர் உங்களை ஆசீர்வதித்திருக்கிறார்.